என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, Joshua வின் புத்தகத்தில் இருபத்தி நான்காவது அதிகாரத்தில் ஏழாவது வசனத்தின் முதல் பகுதியில் அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கும் எகிப்தியருக்கும் நடுவே அந்தகாரத்தை வரப்பண்ணி சமுத்திரத்தை அவர்கள் மேல் புரளச் செய்து அவர்களை மூடி போட்டார். கர்த்தருடைய ஆவியானவர் இடத்தில் சுட்டி காட்டுகிற மிக முக்கியமான ஒரு காரியத்தை கவனித்து பாருங்கள். எகிப்தியருக்கும் உங்களுக்கும் நடுவிலே அவர் எதை உண்டு பண்ணினார்? அந்தகாரத்தை உண்டு பண்ணினார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை கவனித்து பாருங்கள். எகிப்தியருக்கும் உங்களுக்கும் நடுவிலே மிகப்பெரிய ஒரு அந்தகாரம் ஏற்பட்டது. அப்படி என்று சொன்னால் நீங்கள் எகிப்தியரை பார்க்க முடியாது, எகிப்தியர் உங்களை பார்க்க முடியாது, அல்லது எகிப்தியன் அங்கிருந்து உங்களிடத்தில் கடந்து வர முடியாது, நீங்கள் இந்த இடத்திலிருந்து எகிப்தியரிடத்திலும் போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பிளப்பை கர்த்தர் ஏற்படுத்தினார் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். இது எதை காட்டுகிறது? எகிப்து என்பது இந்த இடத்தில் பாவத்திற்கு நிழலாட்டமாய் காணப்படுகிறது. இப்படிதான் அருமையான மகனே, அருமையான மகளே, நமக்கும் பாவத்திற்கும் நடுவிலே எப்பொழுதுமே ஒரு அந்தகாரம் காணப்பட வேண்டும், ஒரு பிளவு காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அது எந்த சமயத்திலும் கடந்து நம்மிடத்தில் வந்துவிடக்கூடாது, நாமும் கடந்து அந்த இடத்துக்கு போய்விடக்கூடாது. எகிப்தியன் உங்களுக்கு தூரப்படட்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். கொடிதான பாவங்களை விட்டு வெளியேறுங்கள், அவைகள் எந்த வகையிலும் உங்களை ஆண்டு கொள்ள இடம் கொடாதிருங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஏனென்றால் கர்த்தர் அந்த இடத்தில் அந்தகாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். அப்படி இருந்தும் சில பேர் கடந்து போய் பாவத்தை தொட்டு தங்களை தீட்டுப்படுத்திக் கொள்கிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? அருமையான மகனே, அருமையான மகளே, எல்லா வேளையிலும் பாவத்துக்கு விலகி உங்களை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பாவமானது உங்களை தீட்டுப்படுத்தி விடாதபடிக்கு பயபக்தியாய் பரிசுத்தத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் பல சமயத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிற எல்லை கோடுகளை கடந்து போய் துணிகரம் கொண்டு பல பாவங்களை செய்து விடுகிறீர்களா? இன்றைக்கு மனம் திரும்புங்கள். தேவ சமூகத்திலே உங்கள் உள்ளத்தை ஊற்றி ஜெபிக்க ஆரம்பியுங்கள். ஆண்டவரே, இனி நான் இந்த சினிமாவை பார்ப்பது இல்லை, இனி நான் இந்த சீரியலை பார்ப்பது இல்லை, கெட்ட நண்பர்களோடு கூட நான் போவது இல்லை, சினிமா பாடல்களை பாடுவதில்லை என்று சொல்லி உங்களை பரிசுத்தப்படுத்த ஆரம்பியுங்கள். கர்த்தருக்கு பிரியமற்ற எந்த விதமான மாமிசிக கிரியையிலும் உங்களை உட்படுத்தி கொள்ளாதிருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமைப்படுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.